புளி வேண்டும். அந்த புளி என்பது இன்னைக்கு நம்ம சாப்பிடுற புளி கிடையாது. இது நமதின் மரபு கிடையாது. அப்ப எந்த புளின்னா கொடம்புளி, கோக்கம்னு சொல்றது. கொடும்புளின்னு சொல்லுவாங்க, கொடம்புளின்னு சொல்லுவாங்க, கோக்கம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம ஊர்லயே இல்ல. எப்படி பாரம்பரிய நெல்லெல்லாம் இல்லையோ, அன்னமழகி நெல் இருக்கா உதயகுமார்? அன்னமழகி நெல், அன்னமழகி நெல் எவ்வளவு பேர் வச்சிருக்கீங்க? பிச்சைவாரி வச்சிருக்கீங்களா? எப்படி அன்னமழகி இல்லையோ, பிச்சைவாரி இல்லையோ, அதுபோல கொடம்புளியும் இல்லை. அதையும் நம்ம மீட்க வேண்டிய அவசியம். அதுதான் நம்மளுடைய பாரம்பரியம், மரபு. அந்த கொடம்புளிய பானகத்துல சாப்பிட்டீங்கன்னா என்னென்ன பலன்னா, நுண்ணுயிர்கள் பெருகிறது ஒரு பக்கம், உங்க உடம்புக்குள்ள மூளையிலிருந்து உள்ள இன்டர்னலா எந்த இடத்துல ஒரு கட்டி, உப்பு, கழிவு சேர்ந்திருந்தாலும் அதை கரைக்கக்கூடியது. கேன்சர் கட்டி.